Praise the Lord. Hallelujah. இந்த காலையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்ம ஒவ்வொருவரையும் நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஒரு போதும் கைவிட மாட்டார். அவரே எல்லா நிலையிலும் நின்று நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். பல கேள்விகளோடு நீங்கள் இந்த காலை வேளையிலே போராடி இருக்கலாம். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாகவே போராடலாம். அநேகருக்கு மத்தியில நீங்கள் தலை குனிந்தவர்கள் போல இருக்கலாம், வெட்கப்பட்டு போனது போல இருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார். சில வேளையிலே மனம் உடைந்து ஏன் நான் வாழ வேண்டும் என்ற கேள்வியெல்லாம் உங்கள் மத்தியிலே கடந்து வரும். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிற உங்கள் வேலை ஸ்தலத்திலே, உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே, உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். ஜெபிக்க முடியாத சில பலவீனம் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். திரும்ப உங்களை பலப்படுத்துவார். இன்றைக்கும் தீர்க்கமான வார்த்தையிலே கர்த்தர் உங்களை சந்திப்பார். நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கலாம். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தோராம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார். பூமியிலே அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் அவன்? அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். ஆமென். ஏழைகள் மேல், அனாதைகள் மேல், திக்கற்றவர்கள் மேல், ஆதரவற்றவர்கள் மேல், வேதனையிலே உள்ளவர்கள் மேல், வியாதி படுக்கையில் உள்ளவர்கள் மேல், கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் மேல், சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல் சிந்தை வைக்க வேண்டும். அந்த சிந்தை யாருடையது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடையது. அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அவர் பூமிக்கு வந்தார். ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி வந்தார். இன்றைக்கு எங்க திரும்பினாலும் சிறுமைப்பட்ட சூழ்நிலை, அப்படியான சில சிறை இருப்பு, சில துக்கம், சில வேதனை, சில பலவீனம், சில போராட்டம். இதன் நடுவில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை பற்றி அல்ல, மற்றவர்களை பற்றி ஒரு பாரம், ஆத்தும பாரத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது உங்களை கர்த்தர் உயிரோടെ காப்பார். உங்களுக்கு எத்தனை தீமை வந்தாலும் நன்மையாய் மாற்றுவார். அல்லேலூயா. எத்தனை யுத்தம் வந்தாலும் ஜெயம் கொடுப்பார். உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார், உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார், உங்கள் சந்ததிகளை காப்பாற்றுவார், உயிரோടെ வைப்பார். நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமான சத்துருக்கள் எப்படி வேணா வரலாம். சொந்த குடும்பத்துல வரலாம், வேலை செய்யற இடத்துல வரலாம், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில வரலாம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் பிசாசு பலவிதமான பில்லி சூனியங்கள், மாந்திரியங்கள், செய்வினைகள், இப்படி பல விதத்துல தீய சக்திகளை ஏவி விடலாம். உங்களுக்கு எதிராய் தேவன் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. உங்களை சுற்றிலும் உன்னதமான மறைவு, சர்வருடைய நிழலிலே வைத்து பாதுகாப்பார். அவருடைய வியாதி படுக்கையை மாற்றுவார், எல்லா சூழ்நிலையும் மாற்றுவார். கடன் பிரச்சனை உங்களை விடுவிப்பார். நீங்கள் ஒரு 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 பாரத்தோடு, மற்றவர்களை குறித்த ஒரு ஆத்தும பாரத்தோடு காணப்படுங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தானா. அவனுக்குள்ளேயே இழப்பு, வியாதி, பலவீனம், சிறுமைப்பட்ட சூழ்நிலையில அவன் எல்லாவற்றிலும் இழந்து உட்கார்ந்து கொண்டிருந்தான். மேன்மை இழந்தவனாய் இருந்தான். ஆனாலும் தன் சிநேகிதர்கள் தன்னை கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி, காயப்படுத்தி பேசினவர்களுக்கே பரிந்து பேசி ஜெபிக்கிறான். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய ஆத்துமா அப்படியாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை இப்பொழுது சாட்சியாய் வைக்கப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு காலவேளையிலே மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரு விசை கூட எங்கள் ஆத்மாவை, குடும்பத்தை உம்முடைய கரத்துல வைக்கிறோம். எங்களை விட கஷ்டப்படுகிற எத்தனையோ பேர், எங்களை விட கண்ணீர் வடிக்கிற, வேதனைப்படுகிற, வியாதியில கஷ்டப்படுகிற ஆண்டவரே, எங்களை விட அதிகமாக ஆண்டவரே போராட்டத்தில் இருக்கிறவர்கள், அதிகமாய் கர்த்தாவே மரண பயத்தில் இருக்கிறவர்கள், அநேக தேவையோடு இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கைவிடப்பட்ட நிலைமையில ஆண்டவரே பிள்ளைகளாலே, கணவனாலே, மனைவியாலே, குடும்பத்தாராலே கைவிடப்பட்டு ஆண்டவரே சமாதானம் இழந்து ஆண்டவரே தனிமையிலே வாடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ பேரை நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். நீர் ஒரு விசை கூட எல்லாருக்காகவும் சிலுவையில நினைவு கூர்ந்து பாவங்களை மன்னித்து ஜீவனை கொடுத்து ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவரும் மீட்டெடுத்து இன்றைக்கும் கர்த்தாவே உம்முடைய அன்பை, உம்முடைய கிருபை ஊற்றுகிறவராய் இருக்கிறீர். ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாடுகள் மத்தியில நாங்கள் எங்களை விட அதிகமாய் பாடுள்ளவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யோபுவின் வாழ்க்கையில சிநேகிதனுக்காக ஜெபித்த பொழுது அவன் சிறையிருப்பை மாற்றி இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தது போல இன்றைக்கிலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதித்து இரட்டிப்பான நன்மை கொடுத்து சாட்சியாய் நிறுத்துவீராக, பாக்கியவான்களாய் வைப்பீராக. உமது கிருபை தாங்கட்டும். ஆத்தும பாரத்தோடு நாங்கள் ஜீவிக்க ஜெபிக்க உதவி செய்யும். இப்பொழுது எங்களுக்கு விரோதமான சத்துருக்களுடைய ஆண்டவரே ஆளுகை, எரிச்சல், பொறாமை, விரோதங்கள் எல்லாத்தையும் ஒழிய பண்ணும். சத்துருவின் கையிலிருந்து விடுவித்தருளும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வியாதிகள் சுகமாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும். ஜீவனுள்ள இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பாக்கியவானாய் மாற்றுவார். ஆத்தும பாரத்தோடு இருப்போம்.